ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா. வெங்கடேசன் அவர்கள் புக்கில் சுயமரியாதை இயக்கம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற டாபிக் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். பட் எதுக்கு இது திரும்ப நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து லைன் பை லைன் வந்து படித்து எக்ஸ்பிளைன் பண்ணதாக இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே அந்த கண்டென்ட், இந்த புக்கில் இருக்க கண்டென்ட் ஃபுல்லாகவே ஓவரால் கண்டென்ட் வந்து ஒரு ஓவராலாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதை பார்க்காதவங்க இது வந்து ரிவிஷனுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுயமரியாதை இயக்கம் பார்க்க போகிறோம். பெரியாரை பற்றி நமக்கு தெரியும். 1879 செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்திருப்பார். 1973இல் இறந்திருப்பாங்க. இவங்களோட ஒய்ஃப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகம்மை. இவங்க வந்து சேலம் மாவட்டம் நாதம்பட்டியை சேர்ந்தவங்க தான் இந்த நாகம்மை. நெல்லை காங்கிரஸில் வகுப்புரிமை தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். யார்? பெரியார் கொண்டு வந்திருப்பார். எங்கே? நெல்லை. மொத்தம் ஒரு 3 இடத்துல கொண்டு வந்திருப்பார். நெல்லையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வந்தார்னா நெல்லையில் வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார் நெல்லை காங்கிரஸ் செஷனில். அதுக்கப்புறம் தஞ்சாவூர், நெல்லை தஞ்சாவூரில் வந்து ஒரு காங்கிரஸ் செஷன்லேயுமே வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை கேட்டிருப்பார். இது எப்போனா 1921. தஞ்சாவூரில் எப்போனா 1921. மூணாவதாக எங்கே கேட்டிருப்பார்னா திருவண்ணாமலையில் வகுப்புவாரி தீர்மானம் வந்து கேட்டிருப்பார். இதுதான் கடைசியாக கேட்டது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் வந்து கள்ளுக்கடை மறியல் வந்து நடந்திருக்கும் 1922. அதில் வந்து சிறை சென்றிருப்பாங்க. எந்த சிறையில் வந்து பெரியாரை வந்து கள்ளுக்கடை மறியலுக்காக அடைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை சிறையில் அடைச்சிருப்பாங்க. 1923இல் வந்து தமிழ்நாடு காங்கிரஸோட தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அப்போ வந்து வாவேசு இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். இது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். யார் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து பெரியாருக்கு ஆப்போசிட்டாக கொண்டு வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர் அவர் இருக்கார்ல, அவர் தான். 1925 வந்து ராஜாஜி பெரியார் இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து மீட் பண்ணிப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராஜாஜி பெரியார் எப்போ மீட் பண்ணுறாங்கன்னா பொள்ளாச்சியில் மீட் பண்ணதா. இதை யார் சொல்லுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் அப்படின்ற ஒருத்தர் வந்து குறிப்பிட்டிருப்பார், இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 1924இல் வந்து பார்த்திங்கன்னா வைக்கம் போராட்டம் நடக்கும் திருவாங்கூரில், அதில் போய் கலந்துப்பார். அப்புறம் திருநெல்வேலி 1924இல் தான் திருவண்ணாமலையிலையுமே வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். 1925 காங்கிரஸோட செஷன் வந்து காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கும். இதுதான் வந்து பெரியார் கலந்துக்கிட்ட கடைசி காங்கிரஸ் செஷன் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வெளியே வந்து தான் சுயமரியாதை இயக்கம் 1925இல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அவரோட கடைசி செஷன், காங்கிரஸ் செஷன் எது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காங்கிரஸ். இதில் எதுக்காக வெளியே வந்திருப்பார்னா வகுப்புரிமை கேட்டிருப்பார், வகுப்புரிமை கோரிக்கை கேட்டிருப்பார். அதை வந்து காங்கிரஸ்காரங்க மறுத்திருப்பாங்க. ஸோ அதனால் அதை விட்டு வெளியே வந்திருப்பார். இது மட்டும் இல்லாமல் சேரன்மாதேவி குருகுலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருகுலத்தில் சாதிய பாகுபாடு எதிர்த்திருப்பார். அதையும் ஒரு ரீசனாக வச்சு வெளியே வந்திருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1926 அடுத்த வருஷமே பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து நான் பிராமின்ஸை வச்சு ஒரு ஃபஸ்ட்டு மாநாடு, பிராமணர் அல்லாதவருக்கான முதல் மாநாடை வந்து மதுரையில் வந்து தொடங்கியிருப்பார். 1927 வந்து காந்தியை வந்து மீட் பண்ணுறாரு. எங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போய் காந்தியை மீட் பண்ணுவார். யார்? பெரியார் போய் மீட் பண்ணுறாரு, பெங்களூரில் மீட் பண்ணுறாரு காந்தி. 1927 இந்த இயர் ரொம்ப முக்கியம். பெரியாரை முதல்ல தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ராமசாமி முதலியார். அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை அழைச்சிருக்காரு. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1927 ஜூலை மாதம் தான் அழைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து 1928 வந்து காந்தியை வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்குமே 1928க்கு முன்னாடி வரைக்குமே காந்தியை வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு இருந்திருப்பார். 1928க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காந்தியை வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறத வந்து பெரியார் ஸ்டாப் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரியார் ஈவேரா பெரியாருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரியாரை வந்து சாரிம்மா ஈவே ராமசாமியை வந்து பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலை சேர்ந்த பி சிதம்பரம் பிள்ளை. அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் 1938 வாக்கில் தான் வந்து பெண்கள் மாநாட்டில் அதிகாரப்பூர்வமாக பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பிள்ளை. நெக்ஸ்ட் 1929 வந்து ஃபஸ்ட்டு சுயமரியாதை மாநாடு நடந்திருக்கும். பிப்ரவரி 17. இந்த டேட் ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். பிப்ரவரி 17, 18 வந்து ஃபஸ்ட்டு சுயமரியாதை மாநாடு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் நடந்திருக்கும். யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா WPA Soundararajan அவரோட தலைமையில் நடந்திருக்கும். இதில் ஃபஸ்ட் என்ன முக்கியமாக தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கன்னா பெண்களுக்கான உரிமையை வந்து கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து 1930 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுயமரியாதை மாநாடு எங்கே நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஈரோடில் MR Jayakar அவரோட தலைமையில் நடந்திருக்கும். மூணாவது சுயமரியாதை மாநாடு 1931 விருதுநகரில் நடந்திருக்கும். தலைமை யார் பார்த்தீங்கன்னா RK Shanmugam அவர்களோட தலைமையில் வந்து மூன்றாவது சுயமரியாதை மாநாடு வந்து நடந்திருக்கும். மலேசியா பயணம் போயிருப்பார். தாடி வந்து எப்போ பெரியார் எப்போலேருந்து தாடி வளர்க்க ஆரம்பித்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மலேசியா பயணம் போயிருப்பாங்க. யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகம்மை கூட. நாகம்மையும் பெரியாரும் மலேசியா பயணம் போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு வரும்போது தான் தாடி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. 1938 வந்து ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு நடந்திருக்கும். அந்த ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு சிறை சென்றிருப்பார். எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை, 2000 அபராதம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து எந்த சிறையில் அடைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல்லாரி சிறையில் அடைச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இந்த சிறையில் இருக்கும்போது 1938 பெல்லாரி சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். 1939 பார்த்தீங்கன்னா கிரிப்ஸை வந்து மீட் பண்ணியிருப்பார். கிரிப்ஸ் அவர் வந்து 1939 பெரியாரும் கிரிப்ஸும் மீட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனி நாடு திராவிட நாடு பிரிவினை பற்றி பேசியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். கிரிப்ஸும் பெரியாரும் திராவிட நாடை பிரிக்கிறத பற்றி, திராவிட நாடு பிரிவினை பற்றி பேசியிருக்காங்க 1939. அதுக்கப்புறம் 1940 பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இது வந்து முகமது அலி ஜின்னா 1939 வந்து கிரிப்ஸை பார்த்துருப்பாரு. 1940 வந்து முகமது அலி ஜின்னாவை பார்த்து தனி எங்கே பார்த்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் போய் மீட் பண்ணியிருப்பார். தனிநாடு கோரிக்கைக்கு ஆதரவு கேட்டிருப்பார், ஆதரவு கொடுத்துருப்பார் பெரியார். ஓகேவா? தனிநாடு கோரிக்கைக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக பம்பாயில் போய் முகமது அலி ஜின்னாவை 1940 வந்து மீட் பண்ணியிருக்கார். நெக்ஸ்ட்டு வந்து திருவாரூர் மாநாட்டில் வந்து திராவிட நாடு கோரிக்கையை விலக்கி பேசினார். திருவாரூரில் ஒரு மாநாடு நடந்திருக்கும். அதில் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்குமே, இந்த மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்குமே திராவிட நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லிட்டு இருந்திருப்பார். ஆனால் திருவாரூர் மாநாட்டில் வந்து திராவிட நாடு அப்படின்ற கோரிக்கை வந்து விலக்கி பேசியிருப்பார். எப்போனா 1940 ஏப்ரல் மாதத்துக்கிட்ட. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1944 ஆகஸ்ட் 27. நிறைய பேருக்கு தெரியும் 1944 தான் வந்து நீதி கட்சியை வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருப்பாங்கன்னு. ஆனால் அதோட டேட்டு தெரியாது. 1944 ஆகஸ்ட் 27 வந்து நீதி கட்சியோட பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. திருச்சியில் திராவிடர் கழக மாநில மாநாட்டில் திருச்சியில் வந்து ஒரு திராவிடர் கழக மாநில மாநாடு நடக்கும். அதில் வந்து கருஞ்சட்டை தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? தொண்டர்படை அப்படின்ற ஒரு அமைப்பையும் உருவாக்கியிருப்பாங்க. 1945 செப்டம்பர் 29, 30 வந்து இந்த திருச்சி திராவிடர் கழக மாநில மாநாடு நடந்திருக்கும். 1946 மே 11 அப்போது வந்து கருஞ்சட்டை படை மாநாடு வந்து நடத்தியிருப்பார். அமைப்பு வந்து திருச்சியில் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. திருச்சியில் வந்து அமைப்பு கருஞ்சட்டை தொண்டர்படை அமைப்பு திருச்சியில் 1945 வந்து தொடங்கியிருப்பாங்க. அது மாநாடு எப்போனா 1946 மே மாதம் 11ஆம் தேதி. எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா மதுரையில் கருஞ்சட்டை படை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை நடத்தியிருக்காரு. 1947 ஆகஸ்ட் 15 விடுதலை தினத்தை என்னன்னு சொல்லி அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர்களுக்கு துக்க நாளாக அறிவிச்சிருப்பார் பெரியார். ஆகஸ்ட் 15 வந்து திராவிடர்களுக்கு துக்க நாளாக வந்து பெரியார் அறிவிச்சிருப்பார். 1949 ஜூலை 9, 1949 ஜூலை மாதம் 9ஆம் தேதி வந்து பெரியார் வந்து நாகம்மையை வந்து மணியம்மையை வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க. இதனால் வந்து அண்ணாக்கும் பெரியாருக்கும் கொஞ்சம் கருத்து மோதல்கள் வந்து அண்ணா வந்து பிரிந்து போய் தனியாக ஒரு கட்சியை வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பார். 1973 வந்து 1973 டிசம்பர் 24ஆம் நாள் வந்து பெரியார் வந்து 94 வயதில் வந்து இறந்துருவார்.
96 வயதில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை, இது வந்து எக்ஸ்ட்ரா கண்டென்ட், இதுக்கப்புறம் கொடுத்துருப்பாங்க. 500 தென்னை மரங்களை வந்து வெட்டி சாய்ச்சிருப்பார். அந்த கள்ளுக்கடை மறியலுக்காக 500 தென்னை மரங்களை சாய்ச்சிருப்பார். அது எங்கன்னா தாதம்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் தான் அந்த 500 தென்னை மரங்களை வந்து சாய்ச்சிருப்பார். 1921 வந்து தீவிரமாக கதிர் பிரச்சாரம் செய்தார். 1921 கதருக்காக பிரச்சாரம் செய்தார், கதர் பிரச்சாரம் செய்தார். 1929 மே மாதம், 1929 மே மாதம் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை எஸ் குருசாமி தலைமையில் ஒரு மாபெரும் சுயமரியாதை மாநாடை ஏற்பாடு பண்ணியிருப்பார். 1929 மே மாதம். ஓகேவா? இது வந்து யார்? பட்டுக்கோட்டையில் குருசாமி தலைமையில் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பார். இதுக்கு செயலாளராக யார் இருப்பா இந்த மாநாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகிரி இருப்பார். 1933 மே 21 வந்து மே தினமாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்திருப்பார். எப்போது? 1933. நம்ம மே தினம் எப்போது சிங்காரவேலர் செலிப்ரேட் பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இவர் வந்து பெரியார் வந்து 1933 மே மாதம் 21ஆம் தேதியை வந்து மே தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹிந்தி எதிர்ப்பு, நீதி கட்சி வந்து ஹிந்தி எதிர்ப்பில் வந்து நீதி கட்சி சார்பில் யார் வந்து கலந்துப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடி பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கலந்துருப்பாங்க. பன்னீர்செல்வம் அவர்கள் நீதி கட்சியின் சார்பாகவும் சுயமரியாதை இயக்கம் சார்பாக பெரியாரும் கலந்துருப்பாங்க. ஸோ இந்திய எதிர்ப்பு மாநாடு வந்து 1904 தடவை நடந்திருக்கு. 1938, 1948, 1952, 1965 இந்த 4 ஆண்டுகளும் நடந்திருக்கு. ஜூலை 1 வந்து திராவிட நாடு பிரிவினை நாளாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொல்வார். என்ன டேட்டு? ஜூலை 1 வந்து திராவிட நாடு பிரிவினை நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லுவாங்க. ஓவராலாக இந்த புக்கில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கண்டென்ட், புக்கில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் இதை வந்து ஒரு ரிவிஷனுக்கு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 10 மினிட்ஸில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீதி கட்சி அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சோஷியல் இஷ்யூஸ் பை பாஷு அவரோட புக்கை வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். Most of the content upload பண்ணிட்டேன். பட் இப்போது வந்து 2025 எடிஷன் வந்து அந்த புக்கில் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதோட வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அதை அப்லோட் பண்ணலாம். Thank you.